ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஐந்து, தேவர்கள் பகவானிடம் பாதுகாப்பை வேண்டுதல் என்னும் தலைப்பில் பதம் ஆறு. தஸ்ய அனுபாவக கதிதோ குணாश्च பரமோதயா பௌமான் ரேணூன் ச விமமே யோ விஷ்ணோர்வர்ணயேத் குணான். Word by word meaning. தஷ்ய வைகுண்டராக தோன்றும் முழுமுதற் கடவுளின் அனுபாவ போற்றத்தக்க செயல்கள், கதித விளக்கப்பட்டன, குணா உன்னத குணங்கள், ச கூட, பரம உதயா பெரும் புகழுக்குரிய, பௌமான் பௌதிகமான, ரேணூன் அணுக்களை, ச எவரேனும், விமமே கணக்கிட முடியும், ய அத்தகைய ஒருவர், விஷ்ணு பகவான் விஷ்ணுவின், வர்ணயேத் கணக்கிட முடியும், குணான் உன்னத குணங்களை. டிரான்ஸ்லேஷன். முழுமுதற் கடவுளுடைய அநேக அவதாரங்களின் பெரும் புகழுக்குரிய செயல்களும் உன்னதமான குணங்களும் அற்புதமான முறையில் விவரிக்கப்பட்டிருப்பினும் சில சமயங்களில் அவற்றை நம்மால் புரிந்து கொள்ள முடிவதில்லை. ஆனாலும் பகவான் விஷ்ணுவிற்கு அனைத்துமே சாத்தியமானதாகும். பிரபஞ்சத்திலுள்ள அணுக்களை ஒருவரால் கணக்கிட முடியுமானால் முழுமுதற் கடவுளின் குணங்களை அவரால் கணக்கிட முடியும். ஏனென்றால் பிரபஞ்சத்திலுள்ள அணுக்களை யாராலுமே கணக்கிட முடியாது. அதேபோல பகவானின் குணங்களை ஒருவரால் கணக்கிட முடியாது. அதனால் பிரபஞ்ச அணுக்களை ஒருவராலும் கணக்கிட முடியாது என்பதைப் போலவே பகவானின் உன்னதமான குணங்களையும் யாராலும் கணக்கிட முடியாது. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இது சம்பந்தமாக குறிப்பிடப்பட்டுள்ள பகவானின் புகழுக்குரிய செயல்கள் மகா முனிவர்களான சனகர், சனாதனர், சனத்குமாரர் மற்றும் சனந்தரர் ஆகியோரால் சபிக்கப்பட்டு பகவானின் அந்தரங்க மெய்க்காப்பாளர்களான ஜெய விஜயர்கள் தைத்தியர்களாக மாறிய பின் நிகழ்ந்தவையாகும். இரண்யாக்ஷனாக வந்த ஜெயன் வராக தேவருடன் யுத்தம் செய்ய வேண்டி இருந்தது. அதே வராக தேவர்தான் ரைவத யுகத்தில் விஷயத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளவர் ஆவார்.
ஆனாலும் அந்த யுத்தம் முதல் மனுவாகிய சுயம்புவ மனுவின் ஆட்சி காலத்தில் நிகழ்ந்ததாகும். எனவே சில அதிகாரங்களுக்கு இணங்க இரு வராகமூர்த்திகள் உள்ளனர். ஆனால் மற்றவர்களின் கருத்து என்னவென்றால் வராகதேவர் சுயம்புவ மனுவின் ஆட்சி காலத்தில் தோன்றி ரைவத மனுவின் ஆட்சி காலம் வரை நீரிலேயே தங்கியிருந்தார் என்பதாகும். இது சாத்தியமாகுமா என்று சிலர் சந்தேகிக்கலாம். ஆனால் இதற்கு விடை என்னவென்றால் அனைத்தும் பகவானுக்கு சாத்தியமாக சாத்தியமானதே. பிரபஞ்ச அணுக்களை ஒருவரால் கணக்கிட முடியுமானால் பகவான் விஷ்ணுவின் லீலைகளை ஒருவரால் குணங்களை ஒருவரால் கணக்கிட முடியும். ஆனால் பிரபஞ்ச அணுக்களை கணக்கிடுவது யாருக்கும் சாத்தியமல்ல. அதேபோல பகவானின் உன்னத குணங்களை கணக்கிடுவதும் எவருக்கும் சாத்தியமல்ல. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஐந்து, தேவர்கள் பகவானிடம் பாதுகாப்பை வேண்டுதல் என்னும் தலைப்பில் பதம் ஆறுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.